ஆண்களோட தனிமை, இது ரொம்ப முக்கியமான ஆனா யாருமே பெருசா பேசாத ஒரு டாபிக். இத பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
முதல்ல இந்த தனிமை ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு கொண்டு போகுங்கிற ஒரு பகீர் உண்மைய பார்த்து ஆரம்பிக்கலாம்.
இது ஜப்பான்ல நடக்கிற ஒரு நிஜமான விஷயங்க. ஹிக்கிகொமோரின்னு சொல்லுவாங்க. அதாவது தனிமையில வாழ்றவங்க இறந்து போனா பல மாசம் கழிச்சு அவங்க உடம்புல இருந்து வர்ற துர்நாற்றம் மூலமா தான் அவங்க இறந்துட்டாங்கன்னே தெரிய வரும். யோசிச்சு பாருங்க, தனிமையோட உச்சக்கட்ட விளைவு இதுதான்.
நீங்க நினைக்கலாம் இது எங்கேயோ ஜப்பான்ல நடக்கிற பிரச்சனைன்னு. ஆனா உண்மை அது இல்ல. இப்போ இருக்கிற டேட்டா படி ஒவ்வொரு ஏழு ஆண்ல ஒருத்தருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிக்க ஒருத்தர் கூட இல்லையாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்ததை விட இது ரொம்ப ரொம்ப அதிகம்.
அப்போ ஆண்களோட தனிமை என்ன? இத நீங்க தனியா ஒரு ரூம்ல இருக்கிறது இல்ல, உங்களை சுத்தி நிறைய பேர் இருந்தாலும் மனசளவுல யார் கூடயும் கனெக்ட் ஆக முடியாம தனியா ஃபீல் பண்றதுதான். அதாவது ஆழமான ஒரு இமோஷனல் கனெக்ஷன் இல்லாததுதான் உண்மையான தனிமை.
சரி, ஆண்கள் ஏன் இப்படி தனிமையா உணர்றாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற சமூக அழுத்தங்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. சின்ன வயசுல இருந்தே பாருங்களேன், ஒரு பொண்ணு அழுதா ஏமா, என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு கேப்போம். ஆனா அதே ஒரு பையன் அழுதா ஆம்பளை மாதிரி நடந்துக்கோ, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கன்னு சொல்றோம். இங்கேதான் அந்த பாகுபாடு ஆரம்பிக்குது. நீ எல்லாம் ஆம்பளையா? இந்த ஒரு கேள்வி போதும் பல ஆண்களை அவங்க உணர்ச்சிகளை உள்ளுக்குள்ளேயே பூட்டி வைக்க இதுவே காரணமாயிடுது. அவங்களோட பலவீனத்தை மறைச்சு ஒரு தைரியமான முகமூடிய போட்டுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க.
இது ஒரு சூப்பரான விளக்கம். நட்புகள்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ஜாலி நண்பர்கள். இவங்க கூட பார்ட்டிக்கு போலாம், ஜாலியா சிரிக்கலாம், பேசலாம். ஆனா இன்னொரு வகை இருக்கு, உணர்வு பூர்வமா இணைஞ்ச நண்பர்கள். இவங்க கிட்ட தான் நம்ம மனசுல இருக்கிற பயத்தை, கவலைய எந்தவித தயக்கமும் இல்லாம அவங்க நம்மள ஜட்ஜ் பண்ண மாட்டாங்கன்னு பயப்படாம சொல்ல முடியும். பல ஆண்களுக்கு இந்த ரெண்டாவது வகை நண்பர்கள் தான் கிடைக்கிறதே இல்ல.
இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல டெக்னாலஜி, குறிப்பா இந்த டேட்டிங் ஆப்ஸ், சோஷியல் மீடியா எல்லாம் இந்த பிரச்சனையை இன்னும் மோசமாக்கி இருக்கு. அது எப்படின்னு பாப்போம்.
டேட்டிங் ஆப்ஸ்ல ஒரு சுவாரஸ்யமான புள்ளி விவரம் இருக்கு. அதாவது டாப்ல இருக்கிற ஒரு பத்து சதவீத ஆண்களுக்கு தான் தொண்ணூறு சதவீதம் பெண்களோட கவனம் கிடைக்குதாம். அப்ப மீதி இருக்கிற தொண்ணூறு சதவீத ஆண்கள் வெறும் பத்து சதவீதம் பெண்களோட கவனத்துக்காக போட்டி போட வேண்டியிருக்கு. இதனால பல ஆண்கள் நிராகரிக்கப்பட்டதா உணர்ந்து இன்னும் அதிகமா தனிமைக்குள்ள போறாங்க.
இது ஒரு பெரிய சுழல் மாதிரிங்க. முதல்ல ஒருத்தர் ஆன்லைன்ல தனிமையா நிராகரிக்கப்பட்டதா உணர்றாரு. இத அந்த அல்காரிதம் கண்டுபிடிச்சிடும். அடுத்ததா அந்த அல்காரிதம் என்ன பண்ணும்னா, அவரோட பிரச்சனைகளுக்கெல்லாம் பெண்கள் தான் காரணம்னு சொல்ற மாதிரி வீடியோக்களையும் போஸ்டுகளையும் அவருக்கு காட்டும். கடைசில அவரோட தனிமை மெதுவா கோபமா மாறி பெண்கள் மேல ஒரு வெறுப்பா வளர்ந்து நிக்கும்.
ஆண்களோட இந்த பாதுகாப்பின்மை தான் சில ஆன்லைன் குருக்களுக்கு பெரிய வியாபார வாய்ப்பா அமையுது. உண்மையான ஆம்பளையா இருக்கிறது எப்படின்னு சொல்லி அதுக்கு ஆயிரக்கணக்குல ஃபீஸ் வாங்கி கோர்ஸ் நடத்துறாங்க.
சரி, மத்தவங்க கூட கனெக்ட் பண்ண முடியலன்னா ஒருத்தர் அடுத்து என்ன பண்ணுவார்? எங்க போவார்? பல பேருக்கு இதுக்கான பதில் போதைதான்.
உணர்ச்சிகளை வெளிய சொல்ல வழி இல்லாதப்போ நிறைய ஆண்கள் தற்காலிகமான ஆனா ரொம்பவே ஆபத்தான வழிகளை தேடி போறாங்க. அது என்ன?
அதுதான் மது பழக்கம், மணிக்கணக்கா வீடியோ கேம்ஸ் விளையாடுறது, இல்லனா ரீல்ஸ மணிக்கணக்கா ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கிறது. இது வெறும் பொழுதுபோக்கு இல்ல, தனிமைங்கிற வலிய மறக்கடிக்கிற ஒரு போதை.
டாஸ்மாக்ல வர்ற கஸ்டமர்ஸ் பெரும்பாலும் தனிமையான ஆண்கள் தான். இந்த ஒரு வரி போதும், போதைக்கும் யார்கிட்டயும் பேச முடியாம தவிக்கிற ஆண்களுக்கும் இடையில இருக்கிற அந்த ஆழமான தொடர்பை புரிஞ்சுக்க.
இன்னொரு விஷயம், ஆன்லைன்ல கேம் விளையாடும் போது கிடைக்கிற நண்பர்கள். அவங்க கூட ஜாலியா இருக்கலாம். ஆனா மனசு விட்டு பேச தேவையான அந்த ஆழமான உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு அங்க பெரும்பாலும் கிடைக்கிறதில்ல. அதனால தனிமை போகாது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு வழி என்ன? தீர்வு ஒன்னும் சுலபமானது இல்ல. ஆனா அது ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிறதுல இருந்து தொடங்குது.
பரிதாபம், பச்சாதாபம், இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? பரிதாபம்னா ஒருத்தர் கஷ்டப்படுறத பார்த்து ஐயோ பாவம்னு சொல்றது. ஆனா பச்சாதாபம்னா அவங்க இடத்துல இருந்து அவங்க வலிய உணர்றது, உங்க கஷ்டம் எனக்கு புரியுதுன்னு சொல்றது. ஆண்களுக்கு பெரும்பாலும் பரிதாபம் தான் கிடைக்குது. ஆனா அவங்களுக்கு தேவை பச்சாதாபம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. தனிமைய நீங்க தனியா இருந்து ஜெயிக்கவே முடியாது. இது ஒரு முரண்பாடு மாதிரி தான் தெரியும். ஆனா தனிமையில இருந்து வெளியே வர ஒரே வழி மத்தவங்க கூட கனெக்ட் ஆகுறது தான்.
அப்போ நாம எப்படி உதவலாம்? ஒரு நண்பரா, வாழ்க்கை துணையா, இல்ல குடும்பத்துல ஒருத்தரா? நாம செய்ய வேண்டியது மூணு விஷயம்தான். ஒன்னு, அவங்க பேசும்போது எந்தவித ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம கேளுங்க. ரெண்டு, அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. அது நிஜமாவே ரொம்ப கஷ்டம்தான்னு சொல்லுங்க. மூணு, அவங்க தங்களோட பலவீனத்தை வெளிப்படுத்தும் போது அதை வச்சு கிண்டல் பண்ணாதீங்க. இது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்கும்.
இது ஆண்கள் மட்டும் தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை இல்லங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இதை சரி செய்யணும். நம்ம வாழ்க்கையில இருக்கிறவங்களோட இன்னும் ஆழமான, பச்சாதாபமான இணைப்புகளை உருவாக்க இது ஒரு வாய்ப்பு. சொல்லுங்க, இன்னைக்கு நீங்க யார் கூட உண்மையா கனெக்ட் பண்ண போறீங்க?